இந்த ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு சுடர்களை போல பிரகாசிங்கன்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. வேதத்திலே வேதத்திலே விலை மதியா முத்துக்கள் உண்டு, தினம்தோறும் நீ அம்முத்துக்களை பார், உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய், உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய். வேதத்துல ஏராளமான முத்துக்கள் உள்ளது. நம்ம கிரையம் செலுத்தி அந்த முத்துக்களை என்ன செய்யணும், தேடணும். அப்போ கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்ம நிலைச்சு நிற்பதற்கும் நம்முடைய ஊழியங்கள் சரியான அடிப்படையில செய்து முடிப்பதற்கும் முதல் படி என்னன்னு சொன்னா கர்த்தருடைய வசனம். முதல் படி என்னது? கர்த்தருடைய வசனம். அப்ப என்ன செய்யணும் எல்லாரும் அப்படின்னு கேட்டா, நம்ம முதலாவது வேதத்தை எடுத்து என்ன செய்யணும், தியானம் பண்ணணும். சரிதானே? எல்லாம் நல்லா கவனிக்கீங்களா? நல்லா கவனமா இருந்து கவனிச்சுக்காங்க. சாத்தான் அப்படியே வருவான், வந்து இந்த 7 படியில ஏற விடாத படிக்கு அப்படியே 4 படியை பிடிச்சிக்கா, 2 படியை பிடிச்சிக்கா, ஒரு படியை பிடிச்சிக்கா, அதுல 4-5 படியை பிடிச்சிக்கா, 2-3 படியை விட்டுருன்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் நடுக்கி பார்ப்பேன். இடம் கொடுத்து கவனமா இருங்க. நீங்க அத்தனையும் ஜெயிக்கணும், நம்ம அத்தனையும் ஜெயிக்கணும். முதல் படி அந்த வேத வசனம். இன்னைக்கு காலையில ஒரு பேப்பர் எங்க வீட்டு முன்னால் கிடந்துச்சு, இன்னைக்குரிய பேப்பர். மனசுல ஒரு எண்ணம், பிறகு பேப்பர் படிக்க முடியாது படின்னு சொல்லி இன்னும் பைபிளை படிக்கல. இதை பிறகு என்ன செய்யலாம் பார்த்து முக்கில் வீசிட்டு வந்துட்டேன். ஏன்னு சொன்னா முதலாவது படிக்க வேண்டியது வேதவசனம். நான் ஒன்று வேதவசனத்தை காலையில அந்த டைம்ல இன்னும் சரியா படிக்கல, ஆகையினால படிச்ச பிறகு படிச்சுக்கலாம்னு சொல்லி தூர போட்டு வந்தாச்சு. அந்த அளவுக்கு கவனம் கருத்துமா இல்லைன்னு சொன்னால் நம்ம வேதத்தை என்ன செய்ய முடியாது, தியானிக்க முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டோம். இதை வச்சு நீங்க உங்களை புரிஞ்சுக்காங்க. டிவிக்கு எவ்வளவு முக்கியத்துவம், கிறிஸ்தவ செய்திகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம், பேப்பர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. டிவியில கிறிஸ்தவ செய்திகள் பார்க்கிற தப்புன்னு சொல்லலை, அதை விட முக்கியமானது நம்ம தியானிச்ச பிறகு அதெல்லாம் நீங்க நேரம் இருந்தா இடம் கொடுத்து பாருங்க. இதுவும் அதுவும் ஒண்ணு போல ஓடிக்கிட்டு இருக்கும். இங்க என்ன தியானிக்கிறோமோ அதே தியானம் அன்னைக்கு ஒருத்தர் டிவியில செய்தி கொடுப்பார், அந்த செய்தி அங்க என்ன செய்யும், அதே வசனம். நமக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும். பலனா இன்னைக்கு காலையில நான் வாசித்த தியான செய்தி யார் சொல்றா, இந்த ஊழியக்காரனை சொல்லியிருக்கிறார். அப்ப நம்ம தியானிச்சதுக்கும் அவர் சொல்றதுக்கும் ஒரு பத்திரிகையில வர செய்தி பார்க்கறதுக்கு என்ன செய்யும், ஒற்றுமையா இருக்கும். அப்போ நம்முடைய தியானத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய தியானம் சரிதான், இப்படித்தான் நம்ம தியானிக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கே ஒரு பெரிய நம்பிக்கை என்ன செஞ்சிடும், உண்டாயிரும். ஆகையினால முதல் படி என்னன்னு கேட்டா தனிமையில உட்கார்ந்து வேதத்தை என்ன செய்யணும், தியானிக்கணும். இந்த இடத்துல எதுக்கு உங்களெல்லாம் ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறான்னு சொன்னா சும்மா அப்படியே ரவுண்ட் அடிக்கிறதுக்கு இல்லை. நீங்க கொஞ்ச நேரம் வேதத்தை என்ன செய்யணும், தியானிக்கணும். தனியா உட்கார்ந்து வேதத்தை தியானிச்சு பாருங்க, வேதத்தை ஆராய்ந்து பாருங்க. வேதத்தை ஆராய்ந்து பார்த்தா வாழ்க்கையில சுடர்களை போல நம்ம என்ன செய்யலாம், பிரகாசிக்கலாம்.